வணக்கம் மக்களே நான் இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் விளை நிலவரம் தான் பாக்க போறோம் அது போக மேசல் குட்டிகள் விளை நிலவரத்தையும் பாக்க போறோம் இன்னைக்கு நம்ம பாக்குறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம குட்டி புளி அண்ணன் பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம் அது போக பால் குட்டிகளும் நிறைய வச்சிருக்காங்க அப்படியே பதவி போயிடலாம் அண்ணா வணக்கம் அண்ணா வணக்கம் அண்ணா ரேட்டு கூட எல்லாம் வாங்குறது யோசனைன்றாக ஒன்றாங்க ஆனா இருந்தாலும் நாலு மாதத்துக்கு இந்த ரேட்டு தான் விற் வாங்குறது வாங்காதான் அவ்வளவு பிரியும் ஆமா கூட போகும் கம்மியாக வாய்ப்பே இல்லை நாலு மாசம் கழிச்சு கண்டிப்பா கம்மியாகும் கம்மியாகும்

நம்ம வாங்க கம்மியா இது சேலங்கருப்பு ஆனா முகம் எல்லாம் இருக்கு மூவாயிரத்தி இரநூறுபாண்ணூறு மூன்று ரூபானா கொடுக்கலாம்ண்ணே முடிக்கலாம்

கெடா குட்டியை அளவுக்கு மூன்று ரூபாய்க்கு மேலே தாங்க போட்டு ரெண்டு நாள் குட்டியா இருந்தாலும் மேலதாங்க இதை விட ஆடி வரைஞ்சுனா என்ன குட்டி ரேட் கூடும் பொட்ட குட்டி ஆமா இது மூவாயிரத்தி ஐநூறு அது மேச்சல் குட்டி ரெண்டு மாசம் இருக்கும்

மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருங்க நண்பர்களே இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம் வணக்கம் வணக்கம் வணக்கம்